குழந்தை அந்த மாதிரி கஷ்டம் வாங்கக்கூடாது, ஒரு நல்ல மாதிரி அவ ஒரு அப்பா பாசத்தில் அம்மா பாசத்தில் சந்தோஷமா வளரணும்னு சொல்லி நான் எவ்வளோ கனவு கண்டேன்.
ம். ம். ம்.
என் கனவுல ஒருத்தி வந்து மண்ணு வாரி போட்டான். அவ நல்லா இருப்பாளா? என் குழந்தையோட பாவந்தோசல அவ நல்லா இருக்க மாட்டான்.
இன்னைக்கு நம்ம நேரு மாமா என்ன சொன்னாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
பால் ஹச்சி பால் ஹச்சி பால்
வாங்க தெரிஞ்சுக்கலாம்.
ம்.
நேரு மாமா என்ன சொன்னாரு?
மாமா என்ன சொன்னாரு?
ஓதி
அதோ பார் ரோடு, ரோட்டு மேல காரு, காருக்குள்ள யாரு?
அதோடு ரோட்டு மேல காடு, காடுக்குள்ள ஆடு, நம்ம நேடு நேடு என்ன தப்பிட்டாரு.
நம்ம மாமா நேரு. நேரு என்ன சொன்னாரு? நல்லா படிக்க சொன்னாரு.
நான் நல்லா பப்பேன், அது கடை ஒழிப்பேன்.
நான் நல்லா படிப்பேன், நாட்டுக்காக உழைப்பேன். நேரு என்ன சொன்னாரு? நல்லா படிக்க சொன்னாரு. நான் நல்லா படிப்பேன், நாட்டுக்காக உழைப்பேன்.
நான் நல்லா பப்பேன், அது கடை ஒழிப்பேன்.
ம். ஓகே. என்ன எப்போ போட போறாங்க இந்த ப்ரோக்ராம்? ஸ்கூல் ப்ரோக்ராம் வேஷம் போட போறாங்க?
நாளைக்கு திங்கக்கிழமை.
பொம்மை.
ஸ்கூல்ல பண்ண சொன்னாங்களா? என்னது அது?
பொம்மை.
பொம்மையா?
ராஜித் போல்.
தாத்தி.
ப்ராஜெக்டா? உங்களுக்கு ப்ராஜெக்ட் கொடுத்துருக்காங்க.
ஆமா, எனக்கு.
Sunday, Sunday, Monday, அது Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday,
Sunday, Monday, Tuesday, Wednesday, Thursday, Friday, Saturday,
Saturday.
Saturday.
போல் தூ போல் தூ தூ போல் போல மண்டே சண்டே போல்
Sunday, Monday, Tuesday, Wednesday, Saturday, Thursday, Friday.
ம். Thursday, Friday, Saturday, Saturday.
போல்.
Saturday.
விதி அந்த மாதிரி விளையாடுது.
அவரை காண்டாக்டே பண்ண முடியலையா? எல்லா அளவுக்கு மீறிடுச்சு.
பாண்டிச்சேரியில் இருக்கிறாங்கன்னு சொல்லி இன்ஃபர்மேஷன் வந்தது எனக்கு.
ம். சரி.
ஆனால் அந்த போலீஸ்காரங்க போய் தேட மாட்டேன்றாங்க.
ம்.
அவங்களே ஒரு சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஏதோ பணம் எதனா எதிர்பார்க்குறாங்களான்னு எனக்கு
இல்லை, ஏதாவது கால் பண்ணி நம்பர் கேட்டிருப்பாங்களே, பேசலாம் அப்படின்னு, எதுவுமே கேட்கலையா?
எதுவும் இல்லை. ஆனால் அவங்க என்னன்னு தெரில. அதனால தான் நான் இன்னும் மீடியாவில் பேசணும்னு இருக்கிறேன்.
ம். ஓ, கலெக்டர் ஆஃபீஸ் தான் போகணும்.
ஆமாம்.
அங்கே போனீங்கன்னா அங்கே மீடியா அங்கே இருப்பாங்க. மனு கொடுக்க போகிறீங்கன்னு வைங்களேன், கொடுத்துட்டு வெளில வரும்போது மீடியா இருக்கும். நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் பேசியிருக்கேன், யூடியூப்பில் என்ன பார்த்துருப்பீங்க, என்ன விஷயம்னு கேட்போங்க.
ஆனால் எனக்கு தெரியாது ஐயா எங்கே இருக்கு.
இல்லை, நீங்கள் நம்ம வந்து செங்கல்பட்டில் இருக்க, செங்கல்பட்டில் தான் கலெக்டர் ஆஃபீஸ். இப்போ இங்கே இருக்கிறதுக்கு அட்வொகேட் இருக்கார், அவர்கிட்ட பேசியாச்சு.
சரி.
ஓகேவா? நம்ம அவர்கிட்ட ஃபர்தராக என்னன்னு கேட்டுட்டு நாங்கள் போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு மூவ் பண்ணுவோம்.
இப்போ கூட ஒரு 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 வக்கீல் பேசினாங்க.
ம்.
இவ்வளோ காசு கேட்டாங்க. நாங்கள் காசு இல்லைன்னு சொல்லி.
எல்லாரும் பேச தான் செய்வாங்க.
அப்படி பண்ணலாம், இப்படி பண்ணலான்னு.
நாங்கள் எங்கள் வேலையில் ஒரு நாள் அந்த வேலை செஞ்சால் அவங்களுக்கு தெரியும் ஐயா நாங்கள் படுற கஷ்டம் என்னன்னு.
ம், ம். ம். நான் உங்களுக்கு ஒரே ஒரு அட்வைஸ் தரேன்.
ஐயா. சரி.
உங்கள நான் இவ்வளோ வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன். எனக்கு உங்க வாழ்க்கை இப்போ அவர பத்தி என்னால ஃபர்ஸ்ட்டு புரிஞ்சுக்க முடிஞ்சுது. இருந்தாலும் உங்ககிட்ட ஒரு நம்பிக்கை இருக்கிறதுனால, நம்ம அந்த நம்பிக்கைய உடைச்சிடக்கூடாதுல்ல.
ஆமாம்
சரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு தான் விட்டேன். நீங்க அவரு அகைன் வருவாரு அப்படின்லாம் வந்து ஒரு நம்பிக்கை இருந்ததுன்னா, அது இப்பவே வந்து அழிச்சுக்குங்க. ஆனா ஒண்ணு, ஏதாவது ஆக்ஷன் எடுத்து ஆனா அவர் பண்ண தப்ப அவர் உணரணும்.
ஆமாம்.
அத வந்து பண்ணலாம்.
இப்போ நம்மளி அப்படி கிடையாது ஐயா.
ம்.
இன்னைக்கு என்னோட வாழ்க்கை என்னோட குழந்தை வச்சிருந்தே அவன் வந்து ஒரு பொண்ணை பிடிச்சி ஓடினானா அவளுக்கு இல்லை மூளை, அவளுக்கும் சேர்த்து வைக்கணும் ராடம்.
ம், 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 ம். ம். ம்.
அப்பதான் பெண்கள் ஐயோ இப்படி புருஷன் விட்டு போனவங்களுக்கு பொண்டாட்டி விட்டு போனவங்க டைவர்ஸ் பண்ணி பண்ணாமலே இந்த மாதிரி எனக்கு வாழ்க்கை கொடுக்கக்கூடாது, நம்ம பிடிச்சி போகக்கூடாது, மூளை வரும்.
ம்ஹ்ம்.
அந்த அந்த பொண்ணு கூட சேர்த்து பிடிச்சி போடணும்.
ம்.
அதுதான் என்னோட விருப்பம். ஏன்னா தெரியாதா, பார்த்துருக்குறல்ல, என் குழந்தை பார்த்துருக்குறா, என்ன பார்த்துருக்குறா, எங்க கூட இருந்து சாப்பிட்டு இருக்கிறா, எங்க கையால எவ்வளோ சாப்பிட்டு இருக்கிறா, யாரும் இல்லை அவளுக்கு, எங்க கையால எவ்வளோ சாப்பிட்டு இருக்கிறா, என் கூட பிறந்த தங்கச்சி இல்லாம மாதிரி தங்கச்சி மாதிரி பார்த்துருந்தேன் நான்.
ம். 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 ம், ம், ம். ம். அவங்க வரலனா கூட அவரு வேற ஒரு லேடிய பார்க்க தானே போறாரு தீபா. தப்பு இவர்கிட்ட தான் முதல்ல இருக்கு. நம்ப அவங்கள கூட சொல்ல முடியாது. அவர்கிட்ட தான் முதல்ல தப்பே இருக்கு.
ஆமாய்யா இருக்குது. ஏன்னா இவருக்கும் மூளை இல்லை.
ம்.
ரொம்ப ரெண்டு குழந்தைக்கு அப்பா நான் வந்து எப்படி நம்ம போய் ஒரு சின்ன பொண்ணை லவ் பண்ணலான்னு மூளை இல்லை இவனுக்கு கூட.
ம். ம், ம், ம். ம், ம், ம்.
இவனுக்கும் அதுதான் சொல்றேன்யா, அதுக்குதான் நான் சொல்றேன்.
ம்.
இவனுக்கு பிடிச்சி ஒரு ஜெல்ல போட்டாலும் என் மனசு ஆதரமா தான் இருக்கும்.
ம்.
ஏன்னா என்னோட வாழ்க்கை சீரழிச்சு போச்சு, அந்த பொண்ணோட வாழ்க்கையும் சீரழிச்சு போச்சு.
ம்.
பார்த்தா என் குழந்தா கூட அப்பா இல்லாம அழுவுது. நாங்க என்ன பண்றது ஐயா சொல்லுங்க.
ம்.
அதுக்குதான் ஐயா அவனுக்கு ஒரு பெருசதான் ஒண்ணு போடணும்.
சரி, அது நடக்கிறது நடக்கும். நீங்க எப்பவுமே இருப்பீங்களா ஒரு ஒரு சந்தோஷத்தோட பையன் குழந்தை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அத விட்றாதீங்க.
இல்லை எவ்வளோ என்னால் எப்படி வேணா போராடி பார்ப்பேன்.
சரியா? நம்மளுக்கு ம்.
நான் எப்படி அப்பா இல்லாம வாழ்ந்தனோ வளர்ந்தனோ அதே மாதிரி கூட அவ விதி, என்னோட விதி அப்பா எல்லாமே வளர்ந்து அம்மா எல்லாமே வளர்ந்து, அதே மாதிரி அவளுக்கு அந்த மாதிரி விதி இருந்தா அவ அப்பா எல்லாமே வளரட்டும்.
ம். ம். ம்.
நான் அது அப்படியெல்லாம் ஒண்ணும் சொல்ல மாட்டேன்.
ம். நீங்க அப்பா, அம்மா எல்லாமே நீங்க இவ்ளோ தெளிவான ஒரு பொண்ணா தானே இருந்திருக்கீங்க.
ஆமா
அப்போ உங்க குழந்தை உங்கள விட தெளிவா தான் வளருவாங்க. ம்.
அது ஆனா நான் படிக்க வைக்கிறேன்யா, என் குழந்தை நல்லா படிக்கணும், நாலு சேர்த்து படிச்சு என்ன சட்டவிரோதம் எடுக்கிறாளோ அந்த மாதிரி சட்ட கேஸ் கூட அவ எடுக்கட்டும்.
ம். ம். ம்.
ஆனால் எங்களுக்கு நியாய நீதி வழங்குற மாதிரி அவ படிக்கணும்.
ம்.
என்னோட ஆசை அதுதான்.
கண்டிப்பா, கண்டிப்பா படிப்பாங்க.
ஏன்னா என்னோட இப்போ நாங்கள் கஷ்டப்படுற மாதிரி எத்தனையோ பெண்கள் கஷ்டப்படுறாங்க, எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு, எத்தனையோ பேர் புருஷன் விட்டு இந்த மாதிரி தவிச்சிக்கன்னு இருக்கிறாங்க.
ம். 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 ம்.
அதே மாதிரி கஷ்டப்பட்டு ஏன் நம்ம வாழ்க்கை இந்த மாதிரி ஆயிடுச்சு, 2 குழந்தை ஆகி போச்சு, 3 குழந்தை ஆகி போச்சு, 4 குழந்தை ஆகி போச்சுன்னு நினைக்கிறாங்கல்ல.
ம். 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 ம்.
அந்த மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு அவ கை கொடுக்கணும்.
ம்.
ஏன்னா அவ உணரணும். எப்படின்னா நான் எங்கள் அம்மா கஷ்டப்படுற மாதிரி அடுத்தவங்கள நான் கஷ்டப்பட விடக்கூடாதுன்னு அவ உணரணும்.
ம். ம்.
அதுதான் என்னோட ஆசை. அவ ஒரு நல்லா படித்து ஒரு பெரிய ஆளாக வந்தானா என்னோட கஷ்டம்லாம் தீர்ந்துடும் ஐயா.
ம். ம்.
ஆனால் இப்போ கூட எனக்கு கஷ்டம் இருக்கும். எனக்கு அவள் வளர வளர எனக்கு கஷ்டம் வந்துக்கினதே.
ம். ம்.
ஏன்னா அவள் ஆள் ஆற வரைக்கும் நான் கஷ்டத்துல தான் இருப்பேன். நான்
நம்ப நம்ப தமிழ்நாட்டிலேயே வந்து ஒரு ட்ரைபல் கம்யூனிட்டி உங்க மாரி தான் அவங்க. அவங்க வந்து சிவில் எக்ஸாம் முடிச்சுட்டு ஜட்ஜ் ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க தான். அந்த மாரி இவங்களும் வந்து இந்த குழந்தை நல்லா படிக்கும்.
நல்லா அவன் எங்களுக்கு நீதி வழங்கணும் ஐயா. எங்களுக்கு அதுதான் உண்மையா வாங்கி கொடுக்கணும்.
ம். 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 ம்.
அநியாயம் பண்ணி மோசம் பண்ணி என் குழந்தை வாங்கக்கூடாது.
ம்.
நல்லா இருக்குன்னு சொல்லி நாலு மக்களுக்கு அவ விருப்பப்பட்டு நாலு மக்களுக்கு ஒரு நல்ல ஏற்றி சொன்னாலும் வச்சுக்கோயேன், அதே எனக்கு போதும்.
ம். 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 கண்டிப்பா வந்துருவாங்க. நீங்க கவலைப்படாதீங்க. உங்களோட கவலை எல்லாமே வந்து உங்க குழந்தையோட இதுவா உங்களுக்கு சந்தோஷமா மாறிடும்.
இப்போ கூட எனக்கு புருஷன் மேலெல்லாம் ஆசை இல்லை.
ம்.
என் குழந்தைனால தான் நான் இப்போ கேட்டது.
ம்.
நான் தான் அப்பா எல்லாமே வளர்ந்தேன், அம்மா எல்லாமே வளர்ந்தேன்.
ம். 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 புரியுது, புரியுது.
அந்த கஷ்டம் எனக்கு நல்லா தெரியுது.
ம். ம்.
அதனால தான் அந்த கஷ்டம் அவளுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி தான் ஏன் நான் போடுறது.
ம்.
அதனால தான் இப்படி நான் சொன்ன வார்த்தை.
ம். ம்.
ஏன்னா நான் அப்பா எல்லாமே அம்மா எல்லாமே எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்ந்துருப்பேன்.
ம்.
அதே மாதிரி அவ அந்த கஷ்டத்தை வாங்கக்கூடாதுன்னு சொல்லிதான் கடவுள்கிட்ட ஒரு ஒரு கடவுள்கிட்ட நான் வேண்டுறேன்.
ம்.
என் குழந்தை அந்த மாதிரி கஷ்டம் வாங்கக்கூடாது, ஒரு நல்ல மாதிரி அவ ஒரு அப்பா பாசத்தில் அம்மா பாசத்தில் சந்தோஷமா வளரணும்னு சொல்லி நான் எவ்வளோ கனவு கண்டேன்.
ம். ம்.
என் கனவுல ஒருத்தி வந்து மண்ணு வாரிப்பான், அவ நல்லா இருப்பாளா? என் குழந்தையோட பாவந்தோசல அவ நல்லா இருக்க மாட்டான். நிஜமா தான் சொல்றேன்.